இது இல்லாம இன்னொன்னு முக்கியமான ஒண்ணு இருக்குது, கிறுக்குத்தனமான பையத்து. பையத்துன்னு ஒண்ணு இருக்கு. பையத்துனா என்ன அர்த்தம்? பையத்தை தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஷியாக்கள் தான் இந்த இவங்க எல்லாம் பாடம் சொல்லி கொடுத்தது. பையத்து பத்தி வர்ற வசனத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி பண்ணி போற. பையத்துனா என்ன? பையத்துங்கிறது வந்து பல பொருள்ல அரபியில பயன்படுத்தப்படுது. வியாபாரத்தை பையத்துங்கலாம். நம்ம வியாபாரம் பண்றோம்ல, அதுக்கு கூட என்ன பேரு? பைய பையத்து. அதுல இருந்து வர்றதான் இல்ல, ஒரே வேர்ச்சொல்ல வர்றதான். வியாபாரத்தை கூட அரபியில வந்து பை தான் சொல்லுவாங்க. Quran ல பையன் தான் வருது. அப்ப பையத்துங்கிறது வந்து ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு பேர் பையத். வியாபாரமும் ஒரு அக்ரிமெண்ட் தானே. வியாபாரத்துல இது பத்து ரூபாய்க்கு தர்றீங்களா? தர்றேன், அக்ரிமெண்ட் ஆயிடுச்சு. பத்து ரூபாய்க்கு தர்றீங்களா நான் கேட்கிறேன், அவர் பத்து ரூபாய்க்கு தர்றேங்கிறாரு, நான் ரூபாய் கொடுக்குறேன், அவர் பொருளை தர்றாரு, அக்ரிமெண்ட் தானே. சும்மா தூக்கிட்டு வந்துடல. நீங்க யார்ட்டு போய் இதை எடுத்துட்டு போட்டு வந்துட முடியுமா? வந்துட முடியாது. அவர்கிட்ட கேட்கணும், அவரை ஒத்துக்கணும், நீங்களும் ஒத்துக்கணும். அந்த ஒத்துக்கிட்ட பிறகு மாற்றம் இருக்கிறதுனால அதுக்கு பேர் என்னது? பையத்துங்கிறது. நீங்க யார்ட்டு போவீங்க, கடையில போய் ஒரு பெப்சியை குடிச்சிட்டு ஐம்பது காசை போட்டு வந்தா விடுவாரா? நீங்க தரவு வாங்கிக்கிறவாரா? என்னடா இது பையத்து பண்ணியா, உறுதிமொழி முதல் எடுத்தியா, பேசுனியா, நான் வந்து சொல்ல ஐம்பது காசை சொல்லி கேட்கிறாரா இல்லையா? அப்ப பை ஒப்பந்தத்துக்கு பேரு பை, பையத்துங்கிறது. எந்த அக்ரிமெண்ட் பண்ணாலும் ஒருத்தர் கொடுத்து அக்ரிமெண்ட் பண்றதுக்கு பேரு பையம்பாங்க, பையத்துமாங்க. எல்லா இதுக்கும் அந்த பேரு தான் உண்டு. இது அகராதியில உள்ள அர்த்தம், வியாபாரங்கிற பொருள்ல வரக்கூடியது. இது போக இந்த அக்ரிமெண்ட் யார்ட்டெல்லாம் பண்ணலாம்? ஒரு வீடு வாங்குறதா பண்ணலாம், ஒரு தலைவர்கிட்ட பண்ணலாம், ஒரு முக்கியமான பிரச்சனை கணவன் மனைவிக்கு மத்தியில் கூட என்ன செய்யலாம், ஒரு அக்ரிமெண்ட் பண்ணிக்கலாம், ஒரு உறுதிமொழி எடுத்துக்கலாம். இப்படி யாரா யார்கிட்ட வேணாலும் அந்த உறுதிமொழி எடுத்துக்கொள்ளக்கூடிய பழக்கம் இருக்கு. அந்த அடிப்படையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சஹாபாக்கள் வந்து உறுதிமொழி எடுத்தாங்க. என்ன உறுதிமொழி எடுத்தாங்க? வணக்க வழிபாடுகள் சம்பந்தமா உறுதிமொழி எடுத்தாங்க. என்ன உறுதிமொழி எடுத்தாங்க? அதாவது இப்ப நீ நான் வந்து உங்கள்கிட்ட வந்து நான் இனிமே வந்து கரெக்டா அஞ்சு வேளை தொழுதுருவேன், இனிமே நான் கரெக்டா நோன்பு வச்சிருவேன், உங்கள்கிட்ட உறுதிமொழி எடுக்கலாமா? நீங்க யாருங்கிற, நீங்களும் தொழுவு கடமைப்பட்டாரு, உங்கள்கிட்ட வந்துகிட்டு நாங்க எடுக்கலாமா? யார்கிட்ட எடுக்க நல்லா இருக்கணும். ஒரு உறுதிமொழி எடுக்கிறான்டா, இவர் கடை வச்சிருக்கிறாரு, இவர்கிட்ட போய் வாங்குறது போல பக்கத்து கடையில உட்காந்துக்கிட்டு அந்த கடையில உள்ள அந்த இதை வந்து நீங்க வாங்கி நமக்கு ரெண்டு வேலை வச்சு ஒத்துக்கிறாரு அவரு. அந்த கடைக்கு நான் யாரையா பேசுறது கேட்பாரா இல்லையா? அந்த கடையில வச்சிருக்காரு அந்த புத்தகம், அது ஐம்பதாயிரத்துக்கு தருகிறான்னு இவர்கிட்ட கேட்கிறேன். அந்த கடையில புத்தகம் அவர்கிட்ட போய் கேள்றா, ஏன்டா சொல்லுவாரா இல்லையா? இவர் கடையில விற்கிறதுக்கு தான் இவர் பொறுப்பு, அவர் கடையில விற்கிறதுக்கு இவர் அக்ரிமெண்ட் போட முடியுமா? அப்ப அக்ரிமெண்ட் என்று சொன்னால் சம்பந்தப்பட்டவர்கிட்ட தான் அக்ரிமெண்ட் போடணும். இப்ப உதாரணமா வந்து இபாதத்து வணக்க வழிபாடுகள்லாம் யாருக்கு சொந்தம்? அல்லாஹ்வுக்கு சொந்தம். நான் இவர்கிட்ட போய்கிட்டு இனிமே நான் உங்களுக்கு நான் கரெக்டா சொல்லுவாங்க, நான் நோம்பலா, இவருக்கு என்னங்க, இவர்கிட்ட போய் நான் என்ன சொல்லணும்? இவர் யாருங்க? நான் அஞ்சு வேளை சொல்லுவேன், அந்த இறைவன் நான் சொல்லணும், இறைவா நான் கரெக்டா இனிமே தொழுதுருவேன், தொழுவாட்டி என்னை தண்டிச்சிரு, தொழுது வரைக்கும் மன்னிச்சிரு, இது எனக்கு இறைவனுக்கு உள்ளது. இறைவன் நான் நிறைய தப்பு பண்ணிட்டேன், இது வரைக்கும் நோன்பே வச்சது இல்ல, இப்ப நான் இறங்கிட்டேன், இனிமே நான் கரெக்டா நோன்பு வைப்பேன், இதுக்கு முந்தி உள்ள மன்னிச்சிரு, இனிமே நான் கரெக்டா, இது அக்ரிமெண்ட். இது அல்லாஹ்விடத்தில் அடியான் செய்யக்கூடிய பையத். இந்த மாதிரி வணக்க வழிபாடுகளுடைய பையத்தை யார்கிட்ட செய்யணும்? இறைவன்ட்ட மாத்திரம் தான் செய்யணும், இறைவன்ட்ட மாத்திரம் தான் செய்யணும். ஆனால் ஒரு இறைவன்ட்ட யார்கிட்ட செய்யற அக்ரிமெண்ட்டையும் அவருடைய பிரதிநிதித்தையும் செய்யலாம். இப்ப இந்தியாட்ட செய்யற அக்ரிமெண்ட்டை வாஜ்பாயிட்ட செய்யணும்னு அவசியம் கிடையாது. இந்தியாவில இருந்து ஒரு தூதரை லண்டனுக்கு அனுப்புறாங்க, தூதர் கையெழுத்து போட்டா யாரை கட்டுப்படுத்தும்?